வந்துட்டு வேலைக்கு போறவங்களை தாண்டி வீட்டில் இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கும்போது அந்த தொகுதிக்கு தான் அவர் போயிட்டு பேசுறாரு எல்லாட்டையும். அவர் இன்னும் சென்னையில இருந்துகிட்டு நீங்க எல்லாரும் வாங்க சாட்டர்டே சண்டே அவர் கூப்பிடல.
நீங்க வந்து லாஸ்டா ஒரு விவாத மேடையில கலந்துட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ எல்லாருமே என்னென்ன இல்ல சார், என்ன சொல்றாங்கன்னா முழுசா டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க நிறைய, அதை வச்சு அது பின்னாடி வந்து ரொம்ப ட்ரோல் பண்றாங்க சோஷியல் மீடியால.
இப்ப அந்த விவாதம் தேவையா? யா
அவன் நான் சொன்னது முழுசா வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்க பேசினது அந்த மாதிரி ஒழுங்கா டெலிகாஸ்ட் பண்ணாங்களா, இல்ல நீங்க பேசுனதும் பாதி கட் பண்ணிட்டாங்க?
இல்லை ப்ரோ, அது சி மேபி நான் நிறைய பேசியிருக்கலாம். அவங்களுக்கு எது எது ஆடியன்ஸுக்கு கிறிஸ்பாக சொன்னால் பிடிக்குமோ அதை போட்டிருக்கலாம்ல. நம்ம ஏன் வந்துட்டு you know like ஒரு பெரிய டெலிவிஷன் இவ்வளோ வருஷமாக அவங்க வந்துட்டு ஒரு பெரிய ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷோவில் நிறைய பேர் நிறைய ப்ராஃபிட் ஆயிருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்துட்டு திடீர்னு ஒரு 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 நாங்கள் பேசினா ஃபுல்லாக வரல, அவங்க சரியாக போகல, அந்த அதையும் நம்ம அதிகமாக பெருசாக பார்க்கணும்.
ஒரு நெகட்டிவ் கேரக்டர் அவங்க மேல இமேஜ் கிரியேட் பண்ணுது அப்படின்ற மாதிரி
இல்லை ப்ரோ ப்ரோ இங்கே பாருங்களேன், நம்ம என்னதான் அவர் கணக்கில் உட்காந்து சொன்னாலும் ஆடியன்ஸ்க்கு என்ன ஏறணுமோ அதுதான் ஏறும் இல்லையா? நம்ம வந்து ஷோ சொல்கிறதுனாலே வந்துட்டு எல்லாமே அவங்களுக்கு போய் சேர்ந்துரும் கிடையாது. அவங்களும் கண்ணால் நிறைய விஷயம் பார்த்துட்டு இருக்காங்கல்ல. ஸோ நம்ம அதை விட்டுடலாம். மேபி நான் நானும் அதுக்கப்புறம் I think ஒரு அனிமல்ஸ் பற்றிலாம் நானும் நிறைய ஒரு வீடியோலாம் போட்டு வச்சிருந்தேன் நான். ஏன்னா எனக்கு என்ன தோணுதோ நான் சொன்னேன். ஸோ இது ரொம்ப விவாதமாக எடுத்துகிட்டு போகாமல் அவங்களுக்கு என்ன தேவை, அந்த அனிமலுக்கு என்ன தேவை, அவங்க அதுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கணும்னு நினைக்கிறாங்களா? ஏன் ஷோ அவங்களுக்குன்னு ஒரு இன்ஸ்டாகிராம் இருக்குல்ல, அவங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ்புக் இருக்குல்ல, நீங்கள் ஒரு வீடியோ ஜாலியாக போடுங்க, உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ சொல்லுங்க இல்லையா? நம்ம கொஞ்சம் சிம்பிளாக பார்க்கலாம்ல, ரொம்ப பெருசாக எல்லாம் போயிட்டு அவங்களோட சண்டை போட்டு.
ப்ரோ, இன்னைக்கு தவெக தலைவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு.
சார்.
சார் சார் எனக்கு பாலிடிக்ஸ்லாம் எனக்கு தெரியாது sir.
இல்ல இல்ல நாமக்கல்ல கூட எல்லா மேடைகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளையும் வந்து எதிர்த்து பேசுறாரு.
சார் நீங்க ஒரு விஜய் ஃபேனா அவரோட இதா
ஆஹ் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மட்டும் வந்து புகழ்ந்து பேசுறாரு. இன்னைக்கு கூட வந்து தமிழன் என்ற சொல்லுதா அந்த சொல்லுக்கு வந்து விஜயகாந்த் தான் பொருந்துன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து விஜய் வந்து விஜயகாந்துக்கு ஆஹ் மேதோ மேல் உள்ள ஒரு தனிப்பட்ட பாசமா, இல்ல தேமுதிகவோட கொள்கை இவரோட கொள்கை ஒன்னா இருக்கிறனால வந்து அவருக்கு பிடிச்சிருக்கா? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
சார் விஜய் சார் விஜயகாந்த் சாரை பிடிக்காதவங்க உலகத்துல யாருமே கிடையாது சார், யாருமே கிடையாது சார். நான் அவரோட ஒரே ஒரு படம் சார், ராம்நாராயண் சார் டைரக்ஷனில், நான் ஆக்சுவலி காம்பினேஷன் கூட கிடையாது. வீட்டுக்கு வெளியே விவேக் சார்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் நான். அந்த ஒரு சீன் தான் நடிச்சிருப்பேன். பட் நான் நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன், ஏன் அந்த அந்த மாதிரி ஒரு ஆக்டரோட என்னால் நடிக்க முடியலன்ட்டு. ஸோ அந்த ஒரு அன்பில் தான் சார் விஜய் நான் பேசுறேன் எனக்கு தெரிஞ்சு. சார் அன்னைக்கு விஜய் நான் வர்றதுக்கு கேப்டனே வந்து முன்னாடி வந்து நான் படம் பண்ணி தரேன்னு சொன்னார். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? அண்ட் அவரை பற்றி யாராலும் தப்பாக பேச முடியாதா? He such emotional person. நான் பர்சனலாகவும் சார் நான் நேரில் பார்த்துருக்கேன், அவங்க வீட்லேயும் நான் பழகியிருக்கேன், அவரை பற்றி நல்லா தெரியும். அவரை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. இன்னைக்கு அவரை பற்றி யாராவது பேசுகிறாங்கன்னா அவரை ரொம்ப ரொம்ப பிடிச்சி தான் பேசுகிறாங்க.
சார் அவர் இப்ப அந்த சுற்றுப்பயணத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மக்கள்கிட்ட அவரோட ரீச் ஆமா
விஜயனாவா? ஐயோ செம்ம மேட்ரு இல்லை.
இல்ல அவர் சனிக்கிழமை மட்டும்தான் போறான்ற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு சனிக்கிழமை அவர் அங்க இருக்காரு.
மேபி இப்படி நம்ம யோசிச்சு பார்க்கலாம்ல, மக்கள் எல்லாம் வேலை செஞ்சு இந்த ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே தானே வீட்டில் இருப்பாங்க, அவங்களெல்லாம் பார்க்கறது இது ஒரு கரெக்டான டைமாக இருக்குன்னு அவர் நினச்சிருக்கலாம்ல.
இல்ல ப்ரோ, அப்படி சொல்லலையே. அதாவது பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சனி ஞாயிறு வீட்டுல இருப்பாங்க, அதனாலதான் நான் வந்து சனி ஞாயிறு வந்து சுற்றுப்பயணம் வரேன்னு சொல்லியிருக்கிறாப்ல.
ஆ
அப்ப மக்களை சந்திக்க வரலையா?
இல்லை ப்ரோ, சனி ஞாயிறு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் வந்துட்டு வேலைக்கு போகிறவங்கள தாண்டி வீட்டில் இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கும்போது அந்த தொகுதிக்கு தான் அவர் போயிட்டு பேசுறாரு எல்லாட்டையும். அவர் இன்னும் சென்னையில் இருந்துக்கிட்டு நீங்கள் எல்லாரும் வாங்க சாட்டர்டே சண்டே அவர் கூப்பிடல. ஸோ அவங்களோட இடத்துக்கு அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போறாரு. நான் இப்படி தான் பார்க்குறேன்.
Okay, thank you.
Sir.
சரி, okay.
Two hundred percent sir. நான் சொன்னது ஒரே வார்த்தை தான் கார்த்தி, இந்த ஒரு கடை இல்லை, எந்த கடையாக இருந்தாலும் சொல்லுங்க, ஒரு மகேந்திரன் ஒரு ஆக்டரா இந்த ஃபேஸ் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னா என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ நான் கண்டிப்பாக பண்ணி தரேன் தான் சொல்லுவேன் sir. Thank you so much நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு. Thank you, thank you.